அரியலூரில் கள்ளிப்பால் சாப்பிட்ட 5 மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. அரியலூர் மாவட்டம் குணமங்கலம் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் 84 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்தவர்கள் 4 பேரும் 5ஆம் வகுப்பு படித்த ஒரு மாணவன் என 5 பேர் சேர்ந்து கள்ளிப்பால் சுவைத்து பார்த்துள்ளனர். பணியில் இருந்த இல்லம் தேடி கல்வி ஆசிரியரிடம் மாணவர்கள் கள்ளிப்பாலை சுவைத்ததை கூறியுள்ளனர். இதனையடுத்து ஆசிரியர் உடனடியாக குணமங்கலத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளித்தனர். அதனைத் தொடர்ந்து 108 அவசர ஊர்தி மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாணவர்களை அனுப்பி வைத்தனர். மேலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாணவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் தொடர்ந்து மருத்துவர் கண்காணிப்பில் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர்.